தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகை வாயிலாக, சட்டமன்றத்தில் பேசும்போதும் நான் தெரிவித்து வருகின்றேன். தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இளைஞர்களும் மாணவர்களும் சீரழியக்கூடிய சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை பல முறை ஊடகத்திலும் தெரிவிச்சிட்டேன். உளவுத்துறை செயலிழந்து இருக்கின்ற இந்த தருணத்தில் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் தங்குதடையில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. போதைப் பொருள் அதிகமா தமிழ்நாட்டில் நடமாடுகிறது நான் பல கூட்டத்தில் சொல்லியிருக்கேன், தொலைக்காட்சி மூலம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆனால் இந்த அரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது.
நம்முடைய குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கு அனுப்புறோம், காலேஜுக்கு அனுப்புறோம். நீங்க எல்லாம் பத்திரமா பாத்துங்க. இந்த ஆட்சி நம்பினா நம்முடைய மாணவ செல்வங்கள்லாம் சீரழிஞ்சிடுவாங்க. ஆக படிக்கிறதுக்கு கல்லூரிக்கு பள்ளிக்கு அனுப்புனா அங்க போதைப் பொருள் விற்கிறாங்க. தாராளமா போதைப் பொருள் கிடைக்குது.
எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. நான் அடிக்கடி எல்லா கூட்டத்திலையும் சொல்லிட்டு வரேன். சட்டமன்றத்திலையும் சொன்னேன், பேட்டியிலையும் சொன்னேன், அறிக்கையிலையும் சொன்னேன். ஆனா அந்த விடியா திமுக அரசு காது கொடுத்து கேட்கல. இந்த போதைப் பொருள் ஏன் ஒழிக்க முடியலன்னா திமுக கட்சிக்காரன் தான் இந்த போதைப் பொருளை விற்கிறான். அதனால இந்த போதைப் பொருளை தடை செய்ய முடியல, நிறுத்த முடியல.